ஒரு 5 நிமிஷம் மௌன அஞ்சலி. எல்லாருமே எந்திரிங்க, ஒரு 5 நிமிஷம் அவங்களுக்காக ஒரு மௌன அஞ்சலி. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த இந்திய குடிமக்களுக்காக நாம் அனைவரும் ஒரு 5 நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அனைவரும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்பது தமிழ் மாநில முஸ்லீம் லீக் வகுப்பு வாரியத்திற்கு மத்திய அரசு ஏற்றி இருக்கின்ற அந்த சட்டத்தை முழு மனதாக வரவேற்கிறது. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள் தமிழிலே. அதுபோல இறைவன் பெயரால் எழுதப்பட்ட சொத்தை மிக பெரும் பணக்காரர்களும் தனவந்தர்களும் 9 லட்சம் கோடிக்கு மேல் உள்ள இந்தியா முழுவதும் உள்ள சொத்தை அனுபவித்து வருகிறார்கள். அந்த சொத்து ஏழை எளிய மக்களுக்காக இறைவன் பெயரால் எழுதப்பட்ட சொத்து. அந்த சொத்தை மீட்டெடுக்கும் குழுவாக, இயக்கமாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தமிழகத்திலே அதை தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுவதும் எடுத்துச் சொல்ல இருக்கிறோம். முதலாக கோயம்புத்தூரிலே அங்கே அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு அங்கே அது நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களை பெரும்பாலும் அதிலே இணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை போலவே வேலூரிலே அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு வேலூரிலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடித்து அங்கேயும் இளைஞர்கள் அது பெருவாரியாக இணைந்து வேலை செய்கிறார்கள். அதற்கு அடுத்து சென்னையிலே அந்த இயக்கத்தை ஆரம்பித்து சென்னையிலே இருக்கின்ற தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிலே இயங்கி தொடர்ச்சியாக வேலை செய்து வருகிறார்கள். அதை போல இன்று நாம் மதுரையிலேயும் இந்த இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். இப்பொழுது மதுரையிலே வந்து இதை சொல்லுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், சில தினங்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி என்று சொன்னால், 3 ஆண்டு காலம் வகுப்பு சொத்துக்களை குத்தகைக்கு விடுவது சிரமமாக இருக்கிறது, அதிக ஆண்டுகள் குத்தகைக்கு விடுவதற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று சிறுபான்மை மற்றும் தொழில்துறை அமைச்சர் நாசர் அவர்களை பார்த்து திரு அப்பாவு மூலமாக இந்த கேள்வியை எழுப்புகிறார். நாசர் அவர்கள் அதற்கு சொன்ன பதில், மதுரையிலே வகுப்பு ட்ரிபுனல் ஆபீஸ் ஒன்றை ஆரம்பித்து, அலுவலகத்தை ஆரம்பித்து, இங்கே மதுரையை சுற்றி உள்ள கன்னியாகுமரி வரை உள்ள வகுப்பு சொத்துக்களை நீண்ட கால குத்தகைக்கு கொடுக்க வேண்டும், அதற்கு முதல்வர் அவர்களுடைய ஆணையை பெற்று ஏற்பாடு செய்வோம் என்று சொல்கிறார். இதுவரை உள்ள சொத்துக்களுக்கே கணக்கு தெரியவில்லை. மத்திய அரசு அதற்கான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை எதிர்த்து வகுப்பு சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஹைதராபாத்தை சேர்ந்த MP Owaisi என்பவரெல்லாம், அசதுத்தீன் ஓவைசி என்பவரும் காங்கிரஸை சார்ந்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பாக திமுக உள்ளிட்டு எதிர்ப்பாக நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலே மத்திய அரசு அதற்கு பதில் மனுவும் தாக்கல் செய்திருக்கிறது. 2013 வரை 19 லட்சம் சில்லறை கோடி ஏக்கராக இருந்த நிலம் 2013 காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பிரிவு 40 20 லட்சம் ஏக்கருக்கு மேல் அது அதிகமாக அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 39 லட்சம் ஏக்கர் நிலம் அதிலே இருக்கிறது. இதற்கெல்லாம் விவரம் தெரிய வேண்டும் என்று மத்தியிலே ஆளுகின்ற அரசு பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றத்திலேயும் ராஜ்யசபாவிலேயும் ஏற்றப்பட்டு அது சட்டமாகிவிட்டால் அது எந்த காரணத்தை கொண்டும் யாராலும் அதை நிறுத்த முடியாது, மாற்ற முடியாது. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீட்டை நாம் சொல்லலாம். அதே போல CAA citizenship amendment ஆக்டை சொல்லலாம். அதே போல NRCயையும் சொல்லலாம். இந்த சட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்துவிட்டது, நடைமுறையில் இருக்கின்றது. அதை போலதான் இந்த 2020-25 வகுப்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேறி இருக்கிறது. இது ஒரு நல்ல சட்டம். யார் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதை விட அது யாருக்கான சட்டம் என்பதை பார்க்க வேண்டும். ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம் மட்டுமல்ல, அது அனைத்து ஏழை எளிய மக்களுக்குமான சட்டம். குரானிலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒக்கப் என்று சொல்லக்கூடிய இந்த ஒதுக்கி வைக்கக்கூடிய சொத்து 1450 வருடங்களுக்கு முன்னால் மதீனாவிலே ஒரு பணக்காரர் தன்னுடைய 4 பேரிச்சம் தோட்டத்தை வகுப்பு செய்கிறார் ஏழை எளிய மக்களுக்காக முகமது நபியினுடைய சொல்லை ஏற்று. அதன் பின்னால் இன்னொருவர் குடி தண்ணீர் கிணற்றை வாங்கி ஏழை எளிய மக்களுக்காக வகப்பு செய்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது குரானிலே இது வசனமாக வருகிறது. ஏழை எளிய மக்களை 2 பிரிவுகளாக பிரிக்கின்றார்கள். ஒன்று ஃபக்கீர் என்ற வசனம் வருகிறது. ஃபக்கீர் என்று சொன்னால் இஸ்லாமிலே உள்ள ஏழைகளை ஃபக்கீர் என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்ததாக மிஸ்கீன் என்ற ஒரு சொல்லும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மிஸ்கீன் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, அனைத்து ஏழை எளிய சமுதாயத்தையும் அதிலே ஒருங்கிணைக்கிறது. ஆகவே இந்த சொத்து என்பது இந்தியாவிலே இருக்கின்ற சொத்து, நமது முன்னோர்கள் நமக்காக ஏழை எளிய மக்களுக்காக விற்று சென்ற சொத்து. அந்த சொத்தை இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய ஏழை எளியவர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய ஏழை எளிய மக்களுக்காக பயன்பெற செய்ய வேண்டும். ஆகவே அந்த சொத்தை மீட்டெடுக்க இதிலே பாயிகளுக்கு சம்பந்தப்பட்டது, இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தப்பட்டது என்று நீங்கள் ஒதுங்கிவிடக்கூடாது. பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் நான் மக்களுக்கு கொண்டு செல்ல நினைப்பது இதைத்தான். இது ஏழை எளிய மக்களுக்கான சொத்து. 9 லட்சம் கோடிக்கு உள்ள சொத்தாக இருக்கிறது. குறைந்தபட்ச வருமானம் அதற்கு வர வேண்டும் என்று சொன்னால் சச்சார் கமிட்டியிலே, ராஜேந்திர சச்சார் கமிட்டியிலே 2026 சொன்னதை போல, 2006 மன்னிக்கணும், 2006 சொன்னதை போல அந்த காலகட்டத்திலேயே 1.2 லட்சம் கோடிக்கு சொத்து என்று சொல்கிறார்கள். அதுபடி பார்த்தால் அப்பொழுதே 12,000 கோடி வருஷ வருமானம் வந்திருக்க வேண்டும். இப்பொழுது கணக்குப்படி பார்த்தால் 9 லட்சம் கோடிக்கு ஒரு 10% கொஞ்சமான வருமானமாக நீங்க வச்சால் 90,000 கோடி வருஷத்துக்கு வருமானம் வரணும். அது இந்த ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையணும், இஸ்லாமியர்களுக்கும் சென்றடையணும், மற்ற ஏழை எளிய மக்களுக்கும் சென்றடையணும் அந்த சொத்து. தமிழில் சொல்லும் போது சிவன் சொத்து கொலநாசம் என்று சொல்வார்கள். இது இறைவனுடைய சொத்து. அது சிவன் பேராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பேராக இருந்தாலும் சரி, அது இறைவன் தான். ஆகவே இந்த இறைவனுடைய சொத்து, நம்மளுடைய சொத்து, ஏழை எளிய மக்களுடைய சொத்து. இது எங்கிருந்தும் யாரும் கொண்டு வந்து நம்ம நாட்டில் வைத்து சென்றதல்ல. நம்முடைய முன்னோர்கள் வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருந்தாலும் நமக்காக எழுதி வைத்த சொத்து. அந்த சொத்தை இந்த ஏழை எளிய மக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்பது தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கினுடைய இயக்கமாக நாங்கள் எடுத்துச் செல்கின்றோம். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏழை எளிய மக்கள் வாழ்வு வளம் பெற, கல்வியிலே அவர்கள் முன்னேற்றமடைய, வேலை வாய்ப்பிலே முன்னேற்றமடைய, அனைத்து பொருளாதாரத்திலும் முன்னேற்றமடைய இந்த சொத்து மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சட்டத்தை பிஜேபி கொண்டு வந்திருக்கிறது என்பதற்காக எதிர்க்காமல் நல்ல சட்டமாக ஏற்று அனைத்து மக்களும் அரசியலை கடந்து ஏழை எளிய மக்களுக்கான சொத்தாக ஏற்று மக்களுக்கு சென்றடைய செய்து மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சொத்துக்களை இப்பொழுது ஆண்டு கொண்டிருப்பவர்களும் எதிர்க்கிறார்கள். அதற்கு உதாரணமாக நான் ஒன்றை சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். சர்மிளா தாகூர் என்ற நடிகை இருந்தார். பட்டோடி நவாப் என்று கிரிக்கெட்டின் முன்னாள் கிரிக்கெட் தலைவராக இருந்தவர். அவருடைய மகன் சைஃப் அலி கான் என்று ஒரு நடிகர் இருக்கிறார். அவர் பேர்ல 13,000 கோடிக்கு சொத்து இருந்தது. அதை மீட்பதற்காக அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடினால் 4-5 மாதங்களுக்கு முன்னால் அது வக்ஃபு சொத்து உங்களுக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை போலவே மும்பையிலே அம்பானி அவர்கள் கட்டியிருக்கின்ற வீடு வக்ஃபு சொத்தினுடைய வீடு 16,000 கோடி பெருமானம் உள்ள வக்ஃபு சொத்துல அதுல கட்டணம் கட்டியிருக்காரு. அந்த சொத்தும் நீதிமன்றத்திலே நீதியிலே நிலுவையிலே இருக்கிறது. இப்படி உதாரணத்திற்கு நான் ஒன்று ரெண்டை உங்களுக்கு சொல்கிறேன். அதை போல ஹைதராபாத்தில் ஓவைசி 6,000 கோடிக்கு வக்ஃபு சொத்தை அவர் வைத்திருக்கிறார், அவர் கைவசம். அவர் தான் இன்னைக்கு பெரிய அளவுல குரல் கொடுக்கிறாரு. பாராளுமன்றத்தில் என்னை சுற்றுங்கிறாரு. இஸ்லாமிய மக்களை உசுப்பேத்தி விடுறாரு. எப்படி உசுப்பேத்தி விடுறாருன்னா, உங்களுடைய பள்ளிவாசலை பறிச்சிருவாங்க, உங்க அடக்க ஸ்தலத்தை பறிச்சிருவாங்க, உங்க தர்காக்களை பறிச்சிருவாங்க, நீங்க வணக்க வழிபாடுகளுக்கு போக முடியாது, என்னை இங்கேயே சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி பாராளுமன்றத்தில் பேசுறாரு. பாராளுமன்றத்தில் யாராவது துப்பாக்கியை கொண்டு போய் அவரை சுட முடியுமா? அப்ப இது என்ன? ஏழை எளிய மக்களுடைய சொத்தை சாப்பிடுறவங்க பூராமே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. 2013 வரை காங்கிரஸ் ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த சொத்தை வச்சிருக்காங்க, பிஜேபியை தவிர. நீங்க அது தெளிவா தெரியணும். 2014ல இருந்து பிஜேபி ஆட்சி. பிஜேபி இந்த ஆட்சிக்கு வந்த உடனே இவங்களுக்கு இவ்வளவு சொத்து எப்படி இருக்குங்கிறத ஆராய்ஞ்சிருக்காங்க. அப்ப காங்கிரசும் காங்கிரஸை கூட்டணியை சார்ந்தவர்களும் எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, எல்லா மாநிலத்திலையும் வக்ஃபு சொத்தை வச்சிருக்கிறாங்க. அதுல அதிகமா இங்க இருக்கு, யூபியில இருக்கு. நம்பர் 1 2 லட்சம் கோடிக்கு யூபியில இருக்கு. அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல இருக்கு. அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் கர்நாடகா வருது. அதுக்கப்புறம் மற்ற ஸ்டேட்டுகள்லாம் வருது. கேரளாவில் இந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க, நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்ப இங்க நம்ம ஊர்லயும் பிரச்சனை இருக்கு. திருச்சியில திருச்செந்துறை கோயிலோட சேர்த்து அந்த கிராமமே ஒக்கப்பு சொத்துங்கிறாங்க. அப்ப இந்த தாவாவை யார் நீக்கிறது? இப்படி பல பகுதிகளில் வெள்ளூர்ல நீங்க பாத்தீங்கன்னா கல்லுக்கோட்டைங்கிற அந்த கிராமத்துல அந்த சொத்து 150 குடும்பத்துக்கு அவங்களுக்குள்ள சொத்து 3 தலைமுறையாக இருக்கும். அதை வகுப்பு சொத்துன்னு இப்ப சொல்றாங்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனைகளை எல்லாம் இதுவரைக்கும் வகுப்பு ட்ரிபுனலோட முடிஞ்சு போயிடும். அதுல யார் இருப்பா, யார் ஆளுங்கட்சியாக வர்றாங்களோ அவங்க ஒரு தலைவரை போட்டுருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நவாஸ் கனின்னு ஒருத்தர் தலைவராக இருக்காரு. அவங்களே ஒரு 11 உறுப்பினர்களையும் போட்டுருவாங்க. அவங்க யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு லீஸ் எழுதி கொடுத்துருவாங்க. அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சென்னையில எனக்கு தெரிஞ்சு அண்ணா சிலையிலிருந்து ஏர்போர்ட் வரையும் 2 பக்கமும் இருக்கிறது வகுப்பு சொத்து தான். யாரோ அனுபவிச்சு யாரோ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, யாரோ வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு மீட்டெடுக்கிற இயக்கமாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மக்களை ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இதுல முத்தவழிகளாக இந்த பணத்தை அனுபவிக்கிறவங்க இதுக்கு வரமாட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல மதுரையில எவ்வளவு பள்ளிகள் இருக்கு, அதுகளுக்கு எவ்வளவு வருமானம் வருது. ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் மாச வாடகையே கடையாக கட்டி விட்டுருப்பாங்க. 30 லட்சம் 40 லட்சம் மாச வாடகை வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்க பாத்தீங்கன்னா 15,000 20,000 உண்டியல் காசு வரும். இதையெல்லாம் யாரு பகிர்ந்து எடுத்துக்கிறா? ஏழை எளிய மக்களுக்கான சொத்து. அங்கே ட்ரஸ்டியா இருக்கிறவங்க ஒரு 10 பேர் மாறி மாறி இருந்துகிட்டு அவங்க சம்பாரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. இவங்க வருவாங்களா? இந்த
இல்ல, இப்ப ஆதரவு எதிர்ப்புகள் தான் நிறைய இருக்கு. இதை வந்து வக்பு வாரிய சொத்துக்களை வந்து அப்படி நாங்கள் விட மாட்டோன்ற எதிர்ப்புகள் நிறைய இருக்கு. எதற்காண்டி எதிர்க்கிறாங்க? ஆதரிப்பதற்கு நிறைய காரணம் சொல்றீங்க, எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
ஆதரிக்கிறதுக்காக அவங்க ரெடியா இருக்காங்க, அவங்க தான் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க சொத்தை வச்சிருக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க. எதிர்ப்பவங்கெல்லாம் நாங்கள் ஏழை, எங்களுக்கு சத்தம் ஏழை சொல்லி எடுபடுமா, ஏழை சொல்ல அம்பலம் ஏறுமா, ஏழைகளை ஒன்று கூட்ட முடியுமா? நீங்கள் சாதாரணமாக ஒரு அரசியல் கூட்டம் மீட்டிங் போடணும்னாலே 500 200 கொடுத்தா தானே வருவான். ஏன்னா அண்ணா அன்னாடு வேலைக்கு போனால் தானே அவனுக்கு சாப்பாடு. அப்போ அந்த ஏழைகளை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது உங்களை மாதிரி பத்திரிகையாளர் மூலமாக இதுல உண்மையான நிலை மக்களுக்கு சென்றடைஞ்சா தானே வருவான், இல்லைன்னா வரமாட்டான்ல. அப்ப தன்னெழுச்சியாக மக்களுக்கு இது புரியணும், இது எங்க சொத்துன்னு. இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க? பொதுவாக இங்க ரெண்டு பிரிவாக யோசிக்கிறோம். எப்படி ரெண்டு பிரிவாக? இந்த சொத்து முஸ்லீம்களுக்கு பாய்ங்களுக்கு உடையது, நம்ம மற்ற ஆளுக்கு பூரா என்ன நினைக்கிறிய? பாய்ங்களுக்கு உடையது, நம்மளுக்கு இல்லை. பாய்ங்கெல்லாம் என்ன நினைக்கிறார்? நம்ம எங்க எழுதி வச்சோம், யாரோ எழுதி வச்சா அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நமக்கு தெரியாது. எந்த பாய்க்காவது இந்த போர்டுல உள்ள சொத்து நம்ம சொத்துன்னு தெரியுமா? தெரியாது. எந்த பாய்க்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. போர்டுல இவ்வளவு சொத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா இது வரைக்கும்? சரி, இப்பவே நானே கேட்கிறேன், இதுலையாவது காட்டுங்க. ஒருத்தர் பயனடைந்தது யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் பயனடைஞ்சிருக்காங்க, அவங்க தான் கோடீஸ்வரரா இருக்காங்க.
பயனடைந்தது யார்?
ஒருத்தரை நீங்க வந்து தயவு செய்து நீங்க பத்திரிகையாளர்களா இருக்கிய, அதே மாதிரி யூடியூப் சேனல் நடத்துறவங்கள கூட கேட்டுக்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க ஏழை எளிய இஸ்லாமியர்களை மீன் கடை வச்சிருக்கவன், கறிக்கடை வச்சிருக்கவன், இல்ல ரோட்ல இல்ல வெத்தலைப்பாக்கு கடை வச்சிருக்கவன், இல்ல சாதாரண ஒரு ஆளை கூப்பிட்டு, எப்பா நீ வந்து இந்த வகுப்போடு மூலமாக ஒரு ஃபீஸாவது கட்டியிருக்காங்களா உனக்கு, இல்ல உன் பிள்ளைகளுக்கு யாரையாவது படிக்க வச்சிருக்கிறாங்களா, டாக்டர் ஆக்கியிருக்காங்களா, இன்ஜினியர் ஆக்கியிருக்காங்களா, என்ன ஆக்கியிருக்காங்க, வகுப்போடு மூலமாக நீ என்ன பெற்றிருக்கேன்னு கேளுங்க. ஒருத்தர் ஆமான்னு சொல்லிட்டு நான் அந்த எதிர்ப்பு இயக்கத்தை விட்டுறேன்.
இல்ல சாமானிய
நீங்க ஏன் ஆன்லைன்ல போட்டு, டிஜிட்டல்ல போட்டு, போர்ட்டல்ல ஏன் போட்டு, டிரான்ஸ்பரன்சி ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? நான் கேட்கறது என்னன்னா, வகுப்பு போர்ட வரவேற்கிறவங்க, அந்த வகுப்பு போர்டுல இப்ப இருக்கக்கூடியவங்க, வகுப்புல தலைவராக இருந்தவங்க, வகுப்பு சொத்தை வச்சிருக்கவங்க தான் இப்ப வரவேற்கிறாங்க. இப்ப எதுக்குறவங்க யாரு? அந்த சட்டம் வேணாண்டு சொல்றவங்க யாரு? எல்லாமே வகுப்பு சொத்தை ஓவைசிங்கிற 6000 கோடிக்கு அவர் ஒருத்தர் முதல்ல வச்சிருக்காருங்க, அவர் தாங்க, வேற யாரு போயிருக்கா? ஆனா அதே நீங்க பாத்தீங்கன்னா அஜ்மீர் தர்காவுடைய சீஃப் ட்ரஸ்டி இதை வரவேற்கிறாங்க, இந்த சட்டம் நல்லதுங்கிறாருங்க. அதே மாதிரி டெல்லியில இருக்கிற உலமாக்கல் சங்கம், ஆல் இந்தியா உலமாக்கல் சங்கத்துடைய தலைவர்கள் வரவேற்கிறாங்கங்க, நல்லதுங்கிறாங்கங்க. அம்மா அவர்கள் அவங்க இருந்த காலத்துல பதர் சையத் அவங்கள இதுல சேர்மனா போட்டாங்க. பெண்களை முதல்ல வகுப்போடுல சேர்மனா போட்டது அந்த அம்மா தான். இப்ப இவங்க ரெண்டு பெண்களை சேர்த்துக்கணும்னு இந்த சட்டத்துல சொல்லியிருக்காங்க. வகுப்பு, அதாவது ஜெனரல் வக்ஃபு கவுன்சில்ல நல்ல காரியம் தானே பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்துல என்ன கொடுமையா இருக்கு, என்ன தவறானது, ஏன் வேணான்னு சொல்லணும்?
சார், நீங்க எதுவும் ஆதரவு இது
இஸ்லாமிய மக்கள் தவிர இல்ல இஸ்லாமிய மக்கள் தவிர வந்து பிற அமைப்புகள் வந்து இப்ப இந்துக்கள் இந்த இதெல்லாம் வந்து கமிட்டியில வந்து சேர்க்கணும், லோக்கல் டெசிஷன் வந்து கலெக்டரே முடிவெடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லி சொல்றாங்க.
ஏங்க, முதல்ல ஆன்லைன் போர்ட்டல்ல போடட்டும். ஆன்லைன் போர்ட்டல்ல போட்டதுக்கு அப்புறம் இப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தானே இப்ப எல்லாமே இருக்கு. ரெக்கார்டு எங்க இருக்கான்? இப்ப உங்க சொத்தை நீங்க வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டாங்கன்னா யார்கிட்ட போய் கேட்பீங்க? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தானே. இப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவர் யாரு? இப்ப வரைக்குமே யாரு? கலெக்டர் தானே. அப்ப கலெக்டர் போட்டா எங்க சொத்து போயிருன்னு எப்படி சொல்றீங்க? எங்க உங்கள்கிட்ட பேப்பர் இருக்கும்போது கலெக்டர் போட்டா எப்படி போயிடும்?
ஆனா அதுக்குமே அமித்ஷாஜி வந்து பாராளுமன்றத்திலே சொல்றாரு, மாற்று சமுதாயத்தை நாங்க போட மாட்டோம்னு அவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு மேல என்ன இருக்கு? ஏன் எதுக்குற? ஏன் இப்ப ஆன்லைன் போர்ட்டல்ல டிரான்ஸ்பரன்சியா போட்டா என்ன? அந்த சொத்து யார் அனுபவிக்கிறா, யார்கிட்ட இருக்கு, யார் முத்தவழி, யார் அந்த பணத்தை வாங்கிக்கிறான்னு ஏன் காட்ட மாட்டேன்?
நீங்க அடுத்த கட்ட நகர்வா வந்து எதுவும் கையெழுத்து இயக்கம் அந்த ஆதரவுகளை காமிப்பதற்கு வேற என்னென்ன உங்க கட்சி சார்பில் பண்ண போறீங்க?
இல்ல, முழுமையாக இப்ப ஆளுகளை அங்கங்கே அங்கங்கே இளைஞர்களை ஒன்று சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்கே இப்ப இளைஞர்கள் வர்றாங்க, எல்லா பக்கங்கள்லையும் பாக்குறாங்க. எது வந்து
சார் தவறா எடுத்துக்கோ, இப்ப கூட நீங்க ஒருத்தர் தான் உட்கார்ந்துருந்தீங்க, மற்ற யாருமே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறோம். நேற்று நான் வந்ததுல இருந்து சந்திச்சு எல்லாரையும் பேசிட்டு இருக்கேன். எல்லாருமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜமாத்துல அவங்க ஒன்று சேர்த்து வச்சு போக விடாம அவங்கள தடுக்கிறான், பிள்ளைங்களை, இளம் பிள்ளைங்களை தடுக்கிறான். ஏன் அப்படின்னா அந்த சொத்தை அவங்க அடையிறதுக்கு குறிப்பா இருக்கான். அப்ப மனசுல அவங்களுக்கு மாற்றம் வரணும்னா இளைஞர்கள் முன்னிறுத்தி தான் கொண்டு வர முடியும். அப்ப இளைஞர்கள் என்னைய வந்து சந்திச்சுட்டு போறாங்க, பேசிட்டு போறாங்க. இதுக்கடையில எனக்கு எதிர்ப்பு பெரிய அளவுல இருக்கு. எனக்கு எதிர்ப்பு தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இருக்கு. அந்த எதிர்ப்பையும் மீறி மக்கள் சொத்தை மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் நான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன்.
இல்ல, இப்ப தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போயிருக்கீங்க. இப்ப எந்த ஊர்ல உங்களுக்கு ஆதரவு இருக்கு சார்?
எல்லா ஊர்லயும் ஆதரவு இருக்கு, எல்லா ஊர்லயும் இளைஞர்கள் ஆதரவு இருக்கு. இன்னும் ஒரு 10-20 நாளைக்குள்ள எல்லா பக்கங்கள்லயும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு சுவர் விளம்பரம் எல்லாம் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு எல்லாம் வந்து சென்னையில சுவர் விளம்பரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அங்கங்க இளைஞர்களே எழுத சொல்லியிருக்கேன். அதாவது வகுப்பார் உம்மா, அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கோம்? வக்கப்பர் உம்மா அப்படிங்கிற தலைப்புல ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
சார், மே
கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த சட்டத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். இன்னும் நிறைய பேர் புரியாம இருக்காங்க. இப்ப இதுலயுமே நீங்க நிறைய பேர் எத்தனை கேள்வி என்னைய கேட்டுட்டு இருக்கீங்க. புரிஞ்சிருந்தா கேட்டிருப்பீங்களா?
அப்படி இல்லை சார், புரியாம இல்லை, உங்கள் மக்களுடைய கருத்தை நான் வெளிப்படையாக பேசுறோம், அவ்வளவு. நாங்க புரியாம இருக்கிறோம்.
எஸ், கரெக்ட். அப்ப இதே மாதிரி தான் மக்களுக்கு, இளைஞர்களுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த சட்டத்துல என்ன தப்பு இருக்கு என்னை கேளு, தப்பு இருந்தா நானும் உன் கூட சேர்ந்துக்கிறேன். இப்ப ஜமாத்காரர்கள் தப்புன்னு இதை சொல்லி நிரூபிச்சுட்டா நான் சேர்ந்துக்கிறேன். ஏன் போர்ட்டல்ல போடுறதுல என்னங்க தவறு? நான் வலியுறுத்தது என்னன்னு கேட்டா, இந்த சொத்துக்கு டிரான்ஸ்பரன்சி வேணும். 9 லட்சம் கோடிக்கு இந்தியா முழுவதும் சொத்து இருக்கு, காட்டு. யார் வச்சுக்கிட்டு இருக்க, யார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற? ஏன் ஏழை சொத்தை நீ சாப்பிடுவ? ஏன் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மாட்ட? அதை குடு அப்படிங்கிறதாங்க என் வேண்டுகோள். அதுக்காக இளைஞர்களுக்கு இதை புரிய வச்சு ஒண்ணு சேர்ப்பேன். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ண போறேன். இங்க மாத்திரமல்ல, இந்தியா முழுவதும் இப்போ தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு முடிஞ்சதுக்கப்புறம் டெல்லி போகிறேன். டெல்லியில் அப்போ தாவூதி போரா குரூப் சையதினா அவங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதே போல் யாரெல்லாம் இதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க அவங்கெல்லாம் ஒன்றா சேர்றோம், பேசுகிறோம். முழு அளவில் இதுக்கு ஆதரவு தெரிவித்து சட்டம் வந்துருச்சு. ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கான யாருடைய ஆதரவும் இளைஞர்கள் ஆதரவு வரலைண்டா சட்டம் வராது நடக்காதுன்னுலாம் மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இங்கே இருக்க இளைஞர்கள்லாம் ஒன்றும் சேரலைன்னா எனக்கு கவலை இல்லை, எல்லா ஜமாத்தும் ஒன்றும் சேரலைன்றாலும் எனக்கு கவலை இல்லை. சட்டம் வந்தாச்சு, கண்டிப்பாக போட்டுருவாங்க போர்ட்டலில், கண்டிப்பாக இவங்க கணக்கு வழக்கு காட்டணும், இவங்க சொத்தை பூரா திருப்பி கொடுக்கணும். நான் அந்த சட்டத்தில் இன்னும் ஒரு சரத்தும் சேர்க்க சொல்லியிருக்கேன். அதுக்கு அமித்ஷாவுக்கு லெட்டர் கொடுத்துருக்கேன், பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் அனுப்பியிருக்கேன், நேராக பார்க்கறதுக்கும் இருக்கேன். என்ன சேர்க்கணும்னு சொன்னால் 1947க்கு அப்புறம் இது வரைக்கும் அந்த சொத்துல இருந்து சம்பாரிச்சது எவ்வளவு, அதை பறிமுதல் பண்ணணும். அதே மாதிரி அந்த சொத்தை அனுபவிச்சவனுக்கு குறைஞ்சபட்சம் சிஆர்பிசியில் கிரைம்ல வந்து கிரிமினல் சட்டப்படி குற்றச்சட்டப்படி 20 வருஷம் தண்டனை கொடுக்கணும். அப்பதான் இனிமே இறைவன் சொத்தை எவனும் தொடமாட்டான். அது பாகிஸ்தான் செய்யறது ரொம்ப அநியாயமான செயலுங்க. இதுல முழுக்க முழுக்க அரசியல் இருக்கு. அரசியல் எப்படிப்பட்ட அரசியல்னு சொன்னா, ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவில் இருக்காரு, இங்க இந்த சட்டம் பாஸ் பண்ணியிருக்கோம், திடீர்னு வந்து இந்த தாக்குதல் நடக்குது, ராகுல் காந்தி உடனே திருப்பி வர்றாரு. இங்க நம்ம மத்திய அரசு நீரை கொடுக்கறத நிப்பாட்டி இருக்காங்க, சில நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுங்கிறது முஸ்லீம் கண்ட்ரிங்கிறத தாண்டி நம்ம இந்தியக்காரர்கள் அவர்கள் பாகிஸ்தானிங்க. அதனால அவங்க செஞ்ச எந்த தவறுகளையும் கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க மேல கடுமையான நடவடிக்கை, பதில் நடவடிக்கை பெரியதாக இருக்கணும். அப்பதான் அது சரியா இருக்கும். அதே மாதிரி சிஏஐயும் ஏன் ஆதரிக்கிறோம்னா, நம்ம ஊருக்கான சட்டம், வெளிநாட்டுக்காரன் நம்ம ஊர்ல வந்து தங்கி இருந்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவானா? அது வந்து பார்டருக்கு உள்ளது. இப்ப நம்மளுக்கு என்ன, இங்க என்ன பார்டர்னா இலங்கை பார்டர். இலங்கை தமிழர்கள் தமிழர்களாக இருந்தாலும் அவங்க இலங்கைக்காரங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. அவங்க ஊரில் போய் நம்ம தங்க முடியுமா? அதனால அவங்களுக்கும் சிட்டிசன்ஷிப் எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால சிஏஏங்கிறது கண்டிப்பாக வேணும், என்ஆர்சி வேணும். இந்த சட்டமும் வகுப்பு சட்ட திருத்தமும் நல்ல சட்டம் கண்டிப்பாக வேணும். பிஜேபி கொண்டு வந்துருச்சு, அதனால நம்ம பாய் எதுக்குறேங்கிற கதை இல்லை. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து காங்கிரஸ் கூட்டணியில கொள்ளையடிச்ச கும்பல் 2013 வரையும் கொள்ளையடிச்சிருக்கான். அந்த பணங்களை எல்லாம் திருப்பி கொடுக்கணும், வகுப்பு சொத்தை திருப்பி கொடுக்கணும். அதுக்கான போராட்டம் தான் இது. இந்த சட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நான் உங்களை கேட்டதனுடைய காரணம் என்ன, மக்களை கேட்டது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு கேட்டனே, அது உங்களை கேட்டதல்ல, உங்களுக்கு புரியும், மக்களை கேட்டிருக்கேன். அதனால இந்த சட்டத்தினுடைய முழு வடிவத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.